எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் February 27ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் வந்து Tamil old book test batch வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு. அதுக்கான ஃபீஸ் வந்து 200 ருபி. ஸோ ஓல்டு புக்கில் 6 to 12 வரைக்கும் கவர் பண்ணுவோம். இதில் அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா 200 ருபி ஃபீஸ். டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஸோ இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் ஹைப்பர் லூப் பாதையை எந்த IIT அறிமுகப்படுத்தியுள்ளது? Answer option A, Chennai IIT. So IIT Chennai தான் இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா முதன்முறையாக ஹைப்பர் லூப் பாதையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கு. அது என்ன ஹைப்பர் லூப் பாதை அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெயின்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். அதாவது வந்தே பாரத் ரயில், புல்லட் ரயில், அம்ருத் பாரத் ரயில்கள்னு சொல்லிட்டு நிறைய ட்ரெயின்ஸ் வந்து இயக்கப்படுது. அதே மாதிரி விமான போக்குவரத்து அப்படின்னும் இருக்கு. இப்போ என்னன்னா இப்போ 2 நாள் நம்ம போகிறோம் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, ட்ரெயினில் போகிறதுக்கு உங்களுக்கு 2 நாள் ஆகுது அப்படின்னா 25 நிமிஷத்துல நம்ம அந்த இடத்த ரீச் பண்ணுற வகையில் இப்போ ஹைப்பர் லூப் தொழில்நுட்பத்தில் ஹைப்பர் லூப் ரயிலானது இயக்கப்படுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க நம்ம இந்தியாவில். ஸோ அந்த ஹைப்பர் லூப் ரயில்களை இயக்கிறதுக்கு ஒரு பாதை தேவைப்படுது இல்லையா? ஸோ அந்த பாதையை வந்து இப்போ அமைச்சிருக்காங்க. சோதனை பாதையை வந்து இப்போ யார் அமைச்சிருக்கா? IIT Chennai வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஹைப்பர் லூப் ரயிலுக்காக இந்த சோதனை பாதை வந்து 410 மீட்டர் தொலைவுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. 410 மீட்டர் ஹைப்பர் லூப் சோதனை பாதையை அமைச்சிருக்காங்க. ஸோ இந்திய ரயில்வேயோட சென்னை IIT அமைச்சு இப்போ அதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஹைப்பர் லூப் பாதை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குழாய் வடிவில் இருக்கும். அதுக்குள்ள வந்து மக்கள் பயணிக்கும் வகையில் ட்ரெயின் வந்து செயல்படுத்தப்படும், அதாவது ட்ரெயின் வந்து பயணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பயணிகள் அதிவேகமாக பயணத்தை மேற்கொள்வதற்காக தான் இந்த ஹைப்பர் லூப் ரயில். ஸோ அந்த ஹைப்பர் லூப் ரயில் செயல்படுவதற்காக, இயங்குவதற்காக ஒரு பாதை, சோதனை பாதையை இப்போ அமைச்சிருக்காங்க. ஹைப்பர் லூப் ரயில் பார்த்தீங்கன்னா மணிக்கு 600 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் அந்த பாதையில உராய்வு எதுவும் இல்லை அப்படின்னா 1200 கிலோமீட்டர் வேகம், மணிக்கு 1200 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வேகமாக, விமானத்தை விட வேகமாக நம்ம போக வேண்டிய இடத்துக்கு சென்று போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பாதை 410 மீட்டருக்கு ஹைப்பர் லூப் ரயில் பாதை அமைச்சிருக்காங்க இல்லையா, இது வந்து IIT Madras சார்பில் தையூர்ல இருக்கக்கூடிய அதோடைய டிஸ்கவரி வளாகத்துல தான் இதை அமைச்சிருக்காங்க, சோதனை பாதை. ஸோ இப்போ ரயில்கள் இயக்கிறதுக்கு அங்கே தயார் நிலையில இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஹைப்பர் லூப் அப்படிங்கிற கான்செப்டை யார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்துனாங்க அப்படின்னா 1970களில் ஸ்விஸ் பேராசிரியரான மார்ஷல் ஜெஃபர் என்பவர் தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஹைப்பர் லூப் அப்படிங்கிற கான்செப்டே அவர் தான் முன்மொழிஞ்சிருக்காரு. அதுக்கடுத்து ஹைப்பர் லூப் தொழில்நுட்பம் பற்றிய யோசனையை முதன் முதல்ல தெரிவித்தவர் யார் அப்படின்னா 2013ல எலான் மஸ்க் வந்து தெரிவிச்சிருக்காரு. அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க்.
ஸோ இந்த ஹைப்பர் லூப் ரயில் அப்படிங்கிறது எதுக்காக? பயணிகள் வந்து அதிவேகமாக பயணத்தை மேற்கொள்வதற்காக. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபெரட் ஆராய்ச்சி வசதியானது ஹரியானாவின் ஃபரீதாபாத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்தியாவின் முதல் வெள்ளை புலி வளர்ப்பு மையமானது மத்திய பிரதேச மாநிலத்தின் ரேவா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவிந்த்கர் பகுதியில் அமைக்கப்பட இருக்கு. அடுத்து புற்றுநோய் மரபணு தரவுத்தளம், இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் புற்றுநோய் மரபணு தரவுத்தளத்தை சென்னை IIT அறிமுகப்படுத்தியிருக்கு. அடுத்த நாட்டிலே முதல் AI பல்கலைக்கழகம், செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகம் மகாராஷ்டிராவில் அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்தியாவுடைய முதல் தனியார் செமிகண்டக்டர் ஆலையானது ஆந்திரால அமைக்கப்படுது. இரண்டாவது கேள்வி, ஜல் தல் ரக்ஷா 2025 ராணுவ பயிற்சி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C Gujarat. Gujarat மாநிலத்தின் பெட் துவாரகால தான் இந்த ஜல் தல் ரக்ஷா அப்படிங்கிற பயிற்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. இந்த ஜல் தல் ரக்ஷா அப்படிங்கிறது இந்திய ராணுவம் அப்புறம் இந்திய கடலோர காவல்படை மற்றும் கடல் காவல்துறைக்கு இடையே நடத்தப்படக்கூடிய ஒரு ராணுவ பயிற்சி. எதுக்காக இந்த பயிற்சி நடத்துறாங்க அப்படின்னா, தீவுகள்ல பாத்தீங்கன்னா பாதுகாப்பை வலுப்படுத்துறது, தீவுகள்ல பாதுகாப்பை வலுப்படுத்துறதுக்காகவும் அதை பயங்கரவாத ஆக்கிரமிப்பிலிருந்து தடுக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம இந்திய ராணுவம், இந்திய கடலோர காவல்படை, கடல் காவல்துறைக்கு இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த ஜல்தல் ரக்ஷா அப்படிங்கிற பயிற்சியானது நடத்தப்படுது. ஸோ இந்த வருஷம் குஜராத் மாநிலத்தின் பெட் துவாரகால இந்த பயிற்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்த ரீசன் நியூஸ், ட்ராபெக்ஸ் அப்படிங்கிற பயிற்சி, ஆயுதப்படைகள் பயிற்சியானது ஒவ்வொரு 2 வருஷங்களுக்கு, அதாவது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறையானது நடத்தப்படுகிறது ட்ராபெக்ஸ் பயிற்சி. அடுத்து எக்ஸசைஸ் எகுவரின் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே நடத்தப்படக்கூடிய கூட்டு ராணுவ பயிற்சி. அடுத்து சைக்ளோன் அப்படிங்கிற பேர்ல கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் எகிப்து நாட்டுக்கும் இடையே மேற்கொள்ளப்படுகிறது. தர்மா கார்டியன் அப்படிங்கிற பேர்ல கூட்டு ராணுவ பயிற்சியானது இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே மேற்கொள்ளப்படுது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தர்மா கார்டியன் பயிற்சியுடைய 6வது பதிப்பு ஜப்பான்ல தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, இப்போ இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி தர்மா கார்டியன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கூட்டு கடற்படை பயிற்சியோட பேர் என்ன? இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே மேற்கொள்ளப்படக்கூடிய கூட்டு விமானப்படை பயிற்சியோட பேர் என்ன? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஏன்னா எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்ல தான் அதை பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், கப்பலை தாக்கி அழிக்கும் புதுமையான ஏவுகணை எங்கு வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது? Answer option A Odisha. So Odisha மாநிலத்தில் தான் இப்போ கப்பலை தாக்கி அழிக்கக்கூடிய புதிய விதமான ஒரு புதிய வகையான ஏவுகணை வந்து DRDO, defence research and development organisation வந்து இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சோதனை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ எதையாவது புதுசாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அது எப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ கப்பலை தாக்கி அழிக்கக்கூடிய ஹெலிகாப்டர்லேருந்து லான்ச் பண்ணி ஒரு கப்பலை தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு மிசைல் ஏவுகணையை DRDO Odisha மாநிலத்தில் இருக்கக்கூடிய சண்டிப்பூர் கடற்கரை பகுதியில் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து வெற்றிகரமாக டெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்துல தான் ஒடிசால பார்க்கவஸ்திரம் வான் பாதுகாப்பு கட்டமைப்பானது வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது. அதே ஒடிசால குறுகிய தொலைவு வான் பாதுகாப்பு ஏவுகணையுடைய சோதனையும் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்த நான்காவது கேள்வி, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option D R Balakrishnan. So R Balakrishnan என்பவர் தான் இப்போ உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்த ஆர் பாலகிருஷ்ணன் என்பவர் வந்து ஓய்வு பெற்ற IAS அதிகாரி. இவர் இப்போ உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துடைய தற்காலிக தலைவராக தான், நிரந்தர தலைவர் கிடையாது, தற்காலிகமாக தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. Next recent news. So சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 26வது இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. தில்லியுடைய 9வது முதலமைச்சராக ரேகா குப்தா, பிஜேபி கட்சியை சேர்ந்த ரேகா குப்தா வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. அடுத்து லோக் ஆயுக்தா, அதாவது மாநிலங்கள்ல பொது ஊழியர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் லோக் ஆயுக்தா. அதோட தலைவராக தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவுடைய தலைவராக பி ராஜமாணிக்கம் அவர்கள் பொறுப்பேற்றிருக்காங்க. அடுத்து நம்ம தமிழ்நாடு மாநில ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஆணைய துணைத் தலைவராக எழுத்தாளர் இமயம் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து FBI உடைய இயக்குனராக காஷ் படேல், இந்திய வம்சாவளியை சேர்ந்த காஷ் படேல் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இரண்டாவது முதன்மை செயலராக சக்திகாந்த தாஸ், முன்னாள் RBI ஆளுநர் சக்திகாந்த தாஸ் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2021. 2021 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி தான் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் தொடங்கப்பட்டது. எதுக்காக இந்த ஸ்கீம் தொடங்கினாங்க அப்படின்னா, தொற்றா நோய்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வீடுகளுக்கே சென்று சிகிச்சை அளிக்கிறதுக்காக தான் இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டமானது தொடங்கப்பட்டது. அதாவது தொற்றா நோயாளிகள், அதாவது தொற்றா நோய் அப்படின்னா நீரிழிவு நோய், அடுத்து ரத்த அழுத்தம், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம தொற்றா நோய். இன்னொருத்தவங்களுக்கு பரவாத நோய்களை தான் தொற்றா நோய்கள் சொல்றோம். ஸோ அவங்களுக்கு வீடுகளுக்கே சென்று சிகிச்சை அளிக்கிறதுக்காக இந்த ஸ்கீம் தொடங்கினாங்க. இந்த திட்டத்துல பார்த்தீங்கன்னா 2 கோடி பயனாளிகள், 2 கோடி பேர் வந்து பயன்பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில் தமிழ்நாடு என்னென்ன விஷயங்கள்லாம் மேற்கொள்கிறாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரிகளுடைய மருத்துவ படிப்புக்காக இப்போதான் அவங்க பரம்பரையிலே வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க, பட்டதாரி ஆகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கல்வி கட்டணத்தை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசே ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்த மக்களை தேடி மருத்துவம் திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2021 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்காக தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 2 கோடி பேர் வந்து பயன்பெற்றிருக்காங்க. அடுத்து இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் அப்படிங்கிறது 2021 டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எதுக்காக இந்த ஸ்கீம் அப்படின்னா, இப்ப சாலைகள்ல விபத்து ஏற்படுது அப்படின்னா முதல் 48 மணி நேரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு அல்லது தனியார் மருத்துவமனைகள்ல இலவசமாக சிகிச்சையானது அளிக்கப்படுது இந்த திட்டத்தின் கீழ். அடுத்து தமிழ்நாட்டுல இப்போ பிப்ரவரி 24ஆம் தேதி பாத்தீங்கன்னா இந்த வருஷம் பிப்ரவரி 24 முதல்வர் மருந்தகங்களானது தொடங்கப்பட்டிருக்கு. ஒரு 1000 முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்பட்டிருக்கு. அதாவது ஏழை மக்களுக்கு பார்த்தீங்கன்னா மலிவான விலையில மருந்து பொருட்களை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த முதல்வர் மருந்தகங்கள் இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்த ஆறாவது கேள்வி, தமிழ்நாட்டில் முதல் ஹிந்தி ஆதிக்க எதிர்ப்பு போராட்டம் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் டி 1937 to 1939ஆம் ஆண்டு வரைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மும்மொழி கொள்கையை வந்து அமல்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கிடையில நமக்கு ஏற்கனவே வந்து ஹிந்தி போராட்டம், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டமானது நடைபெற்றது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கவனிங்க, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் எப்படி வந்துச்சு அப்படின்னா 1937ல பார்த்தீங்கன்னா சென்னை மாகாணத்துல காங்கிரஸ் வந்து வின் பண்றாங்க. காங்கிரஸ் வின் பண்ணி ராஜாஜி வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. ஸோ ஆனதுக்கு அப்புறம் அடுத்த வருஷம், அதாவது 1938ல பார்த்தீங்கன்னா பள்ளிகள்ல ஹிந்தி மொழிங்கிறது கட்டாயமாக்கப்படுது. ஹிந்தி வந்து அவங்களுக்கு கட்டாயமாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணையிடப்பட்டது. அதுக்கப்புறம் தான் இந்த ஹிந்தி மொழி எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது வெடிக்குது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா 1939ஆம் ஆண்டுல வந்து இந்த ஹிந்தி மொழி எதிர்ப்பு போராட்டத்துல நடராஜன் மற்றும் தாளமுத்து ஆகியோர் உயிரிழந்துட்டாங்க. ஸோ இதை அடுத்து 1940ஆம் ஆண்டு இந்த கட்டாய ஹிந்தி கற்பிக்கும் திட்டத்தை வந்து வாங்கிக்கிறாங்க, வாபஸ் வாங்கிக்கிறாங்க அரசு, அதாவது கைவிடுவதாக அரசு தெரிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் 1948ல மறுபடியும் ஹிந்தி கட்டாயமாக்கப்பட்டது. 1950ல அதுக்கப்புறமா அந்த ஹிந்தி விலக்கி அந்த கட்டாயத்தை வந்து விலக்கிட்டாங்க. அடுத்து 1963ல பாத்தீங்கன்னா ஆட்சி மொழி சட்டமானது இயற்றப்படுது. ஸோ இதன்படி ஹிந்தி வந்து அலுவல் மொழியாக பின்பற்றப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் 1965ல பாத்தீங்கன்னா ஹிந்தியோட ஆங்கிலமும் ஆட்சி மொழியாக தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டத்துல திருத்தம் மேற்கொள்றாங்க. ஸோ அதன்படி அலுவல் மொழியாக ஹிந்தியும் பயன்படுத்தலாம், ஆங்கிலமும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் உலக தாய்மொழி தினம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி முதல் அதாவது 21ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. பிப்ரவரி 21ல உலக தாய்மொழி தினம் அனுசரிக்கப்படுது. எந்த நாள், எதனால பிப்ரவரி 21 வந்து உலக தாய்மொழி தினமாக அனுசரிக்கப்படுதுன்னா 1952ல பாத்தீங்கன்னா வங்கதேச நாட்டுல வந்து மொழி போராட்டம் நடந்துச்சு. அந்த மொழி போராட்டத்துல உயிரிழந்த மாணவர்களுடைய நினைவாக தான் இந்த பிப்ரவரி 21 உலக தமிழ் மொழி நாளாக, தாய்மொழி நாளாக அனுசரிக்கப்படுது. தமிழ் மொழியில உலக தாய்மொழி நாளாக அனுசரிக்கப்படுது. அடுத்து தமிழ் மொழி பத்தி நிறைய பேர் வந்து பாடியிருப்பாங்க. அதுல முக்கியமான நபர்கள் பாடுறதை நம்ம பார்க்க போறோம். ஏன்னா அவங்களுக்கு கொஸ்டின்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ மும்மொழி கொள்கை பத்தி வர்றதுனால தமிழ் மொழி பத்தி ஒரு லைன் கொடுத்து யாரால் பாடப்பட்டது அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் அப்படின்னு பாடியவர் வந்து மகாகவி பாரதியார். நல்லுயிர் உடம்பு செந்தமிழ் மூன்றும் நான் அப்படின்னு பாடியவர் வந்து பாரதிதாசன் அவர்கள்.
அடுத்து என்னை நன்றாக இறைவன் படைத்தான் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் வந்து பாடியிருக்காரு. அடுத்து ஏழாவது கேள்வி, இந்தியாவில் அதிக கழுகுகள் வாழும் மாநிலம் எது? ஆன்சர் மத்திய பிரதேச மாநிலம். ஸோ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அதிகமாக எந்த மாநிலத்துல கழுகுகள் இருக்கு அப்படின்னா அது மத்திய பிரதேசத்துல தான். ஸோ மத்திய பிரதேசத்துல மேற்கொண்ட கணக்கெடுப்பின் படி பார்த்தீங்கன்னா அந்த மத்திய பிரதேச மாநிலத்துல 2025 12,981 கழுகுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. அதுக்கு முந்தைய ஆண்டுல 10,845 கழுகுகள், 2019 8,397 கழுகுகள் இருந்திருக்கு. ஸோ அதிகரிச்சிருக்கு. மத்திய பிரதேசத்துல ஒவ்வொரு வருஷமும் கழுகுகளோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அதுலயும் இந்திய மாநிலங்களிலே மத்திய பிரதேசத்துல தான் கழுகுகள் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. இன்னொன்னு என்னன்னா இந்தியாவில பாத்தீங்கன்னா மொத்தமா வந்து 9 கழுகு இனங்களானது இருக்கு. அதுல 7 இனங்கள் பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, பெட்ரோலில் எத்தனால் கலப்பினை எத்தனை சதவீதத்திற்கு மேல் அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் 20% மேல். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெளிநாடுகள்லேருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கிறோம். அதாவது நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸே சொல்லியிருப்போம், வெளிநாடுகள்லேருந்து அதிகமாக அந்த கச்சா எண்ணெய் நுகர்வு மற்றும் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறதுல உலகின் மூன்றாவது மிகப்பெரிய நாடாக இந்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வெளிநாடுகள்லேருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைக்கிறதுக்காகவும் சுற்றுச்சூழலுக்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த எத்தனால் கலப்பை வந்து தொடங்கியிருக்காங்க. எத்தனாலை வந்து பெட்ரோலோட கலந்து பயன்படுத்துறாங்க. இப்போ பெட்ரோலோட எத்தனாலை கலந்து பயன்படுத்தும் போது இப்போ 1 லிட்டரு பெட்ரோல் பயன்படுத்தணும் அப்படின்னா அதில் எத்தனாலும் கலக்கும் போது பெட்ரோல் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அதாவது பாலில் தண்ணி கலக்கிற மாதிரி தான். ஸோ அப்போது நமக்கு பெட்ரோலோட தேவைங்கிறது குறைய ஆரம்பிக்கும், ஏன்னா எத்தனால் கலக்கிறதுனால. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ பெட்ரோலில் 19.6% எத்தனால் கலப்பானது இலக்கானது அடையப்பட்டிருக்கு. இப்போ 19.6% பெட்ரோலில் வந்து எத்தனால் கலக்கப்படுகிறது. இப்போ இதை 20%க்கும் மேல எத்தனாலை வந்து பெட்ரோலில் கலக்கணும் அப்படிங்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க அரசு. ஸோ இது குறித்து ஆய்வு செய்யறதுக்காக நிதி ஆயோக்கில் பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் சார்பில் ஒரு குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, உலக அரசு சாரா நிறுவனங்கள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer option C, February 27. So பார்த்தீங்கன்னா NGO, world NGO டே வந்து February 27 அனுசரிக்கப்படுது. ஸோ NGOனா நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அதாவது என்னன்னா அரசு சாரா நிறுவனங்கள். ஸோ அரசு சாரா நிறுவனங்கள் நிறைய தொண்டுகளை செஞ்சுட்டு வராங்க. ஸோ அதனால அவங்களுடைய பங்களிப்பை இந்த உலகத்துல அவங்களுடைய தொண்டுகள்ல அவங்களுடைய பங்களிப்பை போற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உலக அரசு சாரா நிறுவனங்கள் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் தீம் என்னன்னா empowering grass roots movements for a sustainable future அப்படிங்கிறதா இந்த வருஷம் தீம்.
10வது கேள்வி, உலக புரத தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் February 27. ஸோ ஒவ்வொரு வருஷமும் February 27ஆம் தேதி தான் இந்த உலக புரத தினம், அதாவது வேர்ல்டு புரோட்டீன் டே வந்து அனுசரிக்கப்படுது. ஸோ நமக்கு உடம்புக்கு பார்த்தீங்கன்னா சத்துக்களில் வந்து புரோட்டீன் வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. ஸோ இந்த புரோட்டீனை வந்து சாப்பிடணும், புரோட்டீனோடைய முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேர்ல்டு புரோட்டீன் டே ஒவ்வொரு வருஷமும் February 27ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. ஸோ February 27 உலக புரத தினம் மட்டும் இல்லாமல் தேசிய புரத தினமும் நம்ம இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. ஸோ February 27 எந்த வருஷத்துலேருந்து தேசிய புரத தினம் கொண்டாடப்படுது அப்படின்னா 2020ஆம் ஆண்டுலேருந்து. அடுத்து ஷார்ட் நியூஸ். நேற்று நம்ம பார்த்துருப்போம், ஜெர்மனியில் நடைபெற்ற தேர்தலில் வந்து ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் வந்து வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை அடுத்து ஜெர்மனியுடைய புதிய அதிபராக ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் வந்து இப்போ பதவி ஏற்றிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டுடைய கரூர் அப்புறம் பெரம்பலூர் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா 5000 கோடி முதலீட்டில் தோல் அல்லாத காலணி உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஒப்பந்தமானது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா பல்வேறு தேசிய விளையாட்டு சம்மேளனங்கள் இருக்கு. அதாவது துப்பாக்கி சுடுதல் சம்மேளனம், மல்யுத்த சம்மேளனம், இந்த மாதிரி தடகள சம்மேளனம் சொல்லிட்டு நிறைய சம்மேளனம், விளையாட்டு சம்மேளனங்கள் இருக்கு. அந்த சம்மேளனங்களுக்கு நிதியுதவி வழங்குறதுக்காக விதிகள்ல திருத்தம் மேற்கொள்வதற்காக ஒரு 6 பேர் கொண்ட குழுவை விளையாட்டு அமைச்சகம் வந்து அமைச்சிருக்கு. அடுத்து தமிழ்நாட்டுல இயல் இசை நாடக மன்றம் சார்பில் பார்த்தீங்கன்னா கலைமாமணி விருது வழங்கப்படுது. அந்த கலைமாமணி விருது பெற்று நலிந்த நிலையில வாழக்கூடிய ஒரு 10 கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொற்கிளி வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு பொற்கிளியாக 1 லட்சத்துக்கான காசோலையானது வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து Tamil old book test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் வந்து 200 ருபி. அடுத்து மார்ச் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் 4 வந்து GK test batch. இதில் வந்து history, polity, economy, geography, unit 5, unit 6, அதாவது எக்கனாமியோட சேர்த்துருப்பாங்க. அதாவது மெர்ஜ் பண்ணியிருக்காங்களே அப்டேட் சிலபஸ். ஸோ அதில் வந்து யூனிட் 1 மட்டும் இருக்காது, மற்ற எல்லாமே ஜென்ரல் சயின்ஸ் மட்டும் இருக்காது, மற்ற எல்லா ஜிகேவும் இதில் கவர் ஆகிற மாதிரி ஜிகே பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 500 ருபி. தமிழ் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 400 மட்டும் பே பண்ணால் போதும். அடுத்து மார்ச் 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா Pc test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் 12ஆம் தேதி வந்து TNPSC whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஹோல் டெஸ்ட் பேட்ச் எல்லா சப்ஜெக்ட்டும் அதில் கவர் ஆகிற மாதிரி. ஸோ Upcoming test batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் ஹைப்பர்லூப் பாதையை எந்த ஐஐடி அறிமுகப்படுத்தியுள்ளது? Answer option A, IIT Chennai. இரண்டாவது கேள்வி, ஜல் தல் ரக்ஷா 2025 ராணுவ பயிற்சி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C, Gujarat. மூன்றாவது கேள்வி, கப்பலை தாக்கி அழிக்கும் புதுமையான ஏவுகணை எங்கு வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது? Answer option A, Odisha.
நான்காவது கேள்வி, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option D R Balakrishnan. ஐந்தாவது கேள்வி, மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2021ஆம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, தமிழ்நாட்டில் முதல் ஹிந்தி ஆதிக்க எதிர்ப்பு போராட்டம் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் 1937 to 1939ஆம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, இந்தியாவில் அதிக கழுகுகள் வாழும் மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி மத்திய பிரதேச மாநிலம். எட்டாவது கேள்வி, பெட்ரோலில் எத்தனால் கலப்பினை எத்தனை சதவீதத்திற்கு மேல் அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 20% மேல். ஒன்பதாவது கேள்வி, உலக அரசு சாரா நிறுவனங்கள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி 27ஆம் தேதி. பத்தாவது கேள்வி, உலக புரத தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி பிப்ரவரி 27. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.